ஆட்டு தா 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 இந்தா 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 ஓ நெஞ்சாட்டு. பரவாயில்லண்ணே, பொம்பளை பிள்ளை நான் சொல்கிற மாதிரிலாம் எல்லாமே ஒன்று ஒன்று ஆட்டுனா ரெண்டு ரெண்டு ஆட்டுது.
ஏண்டா ஆம்பளை பையா?
இவ்வளோ அழகாக ஆடுறீங்களே, அழகாக பாடுறீங்களே.
ஆமா ஆமா.
இது என்ன ஊர்?
என்ன ஊரு?
இந்த ஊருக்கு யார் மூலியமாக வந்திருக்கோம்?
யார் மூலியமா வந்திருக்கோம்?
இந்த திருவிழா என்ன திருவிழா?
என்ன திருவிழா?
யார் நடத்துகிறா? இது என்ன ஊர்?
யார் நடத்துறா? தெரியாது, தெரியவே தெரியாதுடா.
அதெல்லாம் உனக்கு தெரியுமா? வண்டியில் ஏறி அப்படியே பொழந்தேன்.
ஏய், ஏதோ என்ன கூப்பிட்டாங்க, இந்த ஊருக்கு ஆட்டத்துக்கு வந்தா அவ்வளவுதான் எனக்கு தெரியும்.
அப்படி போடுறீ. ஆனால் நாங்கள் அப்படி இருக்க முடியுமா?
ஏன்?
எதுக்கு வந்தோம், என்னத்துக்கு வந்தோம், என்ன செய்ய வந்தோம், எதுக்கு நோக்கத்துக்கு வந்தோம்?
ஆ, எந்த ஊரு?
இது எந்த ஊர்? இது என்ன ஊர் திருவிழா?
ஆ ஆ, யாரு செய்யறா?
இது யார் மூலியமாக வந்திருக்கோம்? இது யார் செய்யறா? அதெல்லாம் அப்படியே எடுத்து எடுத்து எடுத்துட்டு போயிட்டே இருக்கணும்ல.
அப்படியா?
அன்பார்ந்த பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, அழகான கரகாட்ட கலரசு மக்களே, மற்றும் இந்த விழாவை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் இந்த விழாவை மிக சிறப்பாக நடத்தி கொண்டு அடா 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 அடா
ஆயா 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 ஆயா.
என்னமோ ஆடுது உன் இடுப்பு.
ஏ மாப்பிளை,
ஆனா உன் இடுப்புக்கு அப்புறம் அந்த தொப்புல ஆடுதே.
குளு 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 குளு.
இருமா, எனக்கு ஒரு சந்தேகம். தொப்புளுங்கிறது எப்படி இருக்கணும்? ஆ, எங்க அம்மாவுக்கு தான் ஒண்ணுமே இல்லையே, அது இப்படி கிடக்குது. ஆ, எங்க காட்டு? அடா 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 அதே ஆத்தி
அத்தாடி ஆயா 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 ஆயா.
ஏ அப் ஏ அப்பா.
அவ தொப்புல பாரியா, திருப்பதி உண்டிலு மாதிரி இருக்கியா?
இல்லைண்ணே, திருப்பதி உளுந்து கூட ரவுண்டா இருக்கும். இந்த வாக்கு இந்த வாக்குல கிடக்குது.
இந்த வாக்குல கிடக்குது.
யாரோ நல்லா உளுந்துருக்கு.
செஞ்சிட்டனா? எதுக்கு? ஏய், எதுக்குடா? முடியலனா? முடியலனா? எதுக்குடா? செஞ்சிட்டனா? எதுக்கு? ஏய், எதுக்குடா? முடியலனா? முடியலனா? எதுக்குடா?
ஏமா பெரிய உலகமாடா,
உலகம்.
தம்மாந்தொண்டு வாழ்க்கையாடா.
ஆ, அதுக்கு என்ன சொல்ல வர்றீங்க?
உலகம் இப்படி அலைஞ்சிட்டு இருக்கு. உலகம் இதில் அடங்குது, உண்மையும் பொய்யும் வெள்ளங்குது. உலகம் இதில் ஏ அப்பா பயங்கரமா இருக்குண்ணே.
ஏய் வரியா?
எவனா நல்லா அப்படியே ஏறு உழுதுட்டு போயிட்டான் பிளக்கு, ஆணு கிடக்குது.
ஏய் வரியா?
ஏம்மா பொம்பளை பிள்ளை இவ்வளோ அழகா ஆடுறீங்களே, இவ்வளோ அழகா ஆடுறீங்களே, பாடுறீங்களே, உங்கள் ஊர் என்ன, பேர் என்ன, அட்ரஸ் என்ன, பட்டவா புறம்போக்கா உள்ள உங்கள் ஊர்?
ஏய்யா ஏய் ஆம்பளை புள்ளு. அம்மா.